இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் ஒர்க்குக்கான ஐட்டம் வைஸ் ரேட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன ரேட் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு வீடு கட்டாமன்னா எலக்ட்ரிக்கலுக்கு வந்து இப்போ நீங்கள் labour contract விட்டுறீங்கன்னா மேசன் வந்து தனியாக வந்து அவர் ஒரு labour contract பேசிக்குவார். ஒரு நானூறு டு நானூற்றம்பது அப்படிங்கிற range depends on type of ஸ்ட்ரக்சரை பொறுத்து, லோட் பேரிங் அல்லது ஃப்ரேமோட பொறுத்து மாறிடும். அதே மாதிரி தான் நீங்கள் டைல்ஸுக்காரர்கிட்டையும் பேசுவீங்க, எலக்ட்ரீஷியன் கிட்டையும் பேசுவீங்க. எலக்ட்ரீஷியன் அப்படின்னா பிளம்பிங் அண்ட் எலக்ட்ரிக்கல் ஒர்க் ரெண்டையுமே சேர்த்து ஒருத்தரே பண்ணி கொடுத்துருவாரு. அவர்கிட்ட நீங்கள் ஐட்டம் வைஸும் பேசுவாங்க, இல்லைன்னா வந்து டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கும் பேசுவாங்க. இப்போ டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஃபீல்டில் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு வந்து சதுரடி நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. உதாரணம் சொல்லணும்னா ஆயிரம் சதுரடி நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சாயிரம் இல்லைன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் வந்து ஆகும். அதாவது வந்து அவங்கன்னு ஒரு டிஃபால்ட்டா வந்து இவ்வளோ பாயிண்ட் தான் வைப்போம் அப்படிங்கிற ஒரு இது வச்சிருப்பாங்க. நீங்க அந்த நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லும் போதே நீங்க வந்து என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. ஸோ கேட்டிங்கன்னாவே அவங்க அந்த நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தஞ்சு ரேஞ்சஸ்குள்ள இருக்கிற ரேட்டுக்கு என்னென்னலாம் இன்க்ளூட் ஆகும் அப்படிங்கிறத அவங்க டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. ஸோ அது போக அவங்க எக்ஸ்ட்ராவாக சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த motor fitting, water heater, so tap, அதுக்கப்புறம் வந்து லைட்டு, ஃபேனு இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மீறி போனால் ஒரு சில பேர் எல்லா இதுக்குமே ஏசி சொல்லுவாங்க. அப்புறம் த்ரீ ஃபேஸ் வந்து சொன்னோம்னா அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா. இந்த நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சொல்றது நாற்பத்தஞ்சு வந்து பேசிக்கா இப்போ ஒரு வில்லேஜ் சைட்ல எடுக்கும்போது வந்து எலக்ட்ரிஷியன் நாற்பத்தஞ்சு ரேஞ்சஸ்ல தான் பண்றாங்க. ஒரு டவுன் சைடு அப்படிங்கும் போது ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு ரேஞ்சஸ்க்குள்ள வந்து வந்துடுறாங்க. ஐம்பத்தஞ்சுன்னு போகும்போது எக்ஸ்ட்ரீமா எல்லாமே இன்க்ளூட் ஆயிருங்க. ஸோ இதுல வந்து பிளம்பிங்கு, எலக்ட்ரிக்கல் எல்லா ஒர்க்குமே இன்க்ளூட் ஆகி தான் வருங்க. இதே வந்து ஐட்டமா நம்ம பண்ணணும், இண்டிவிஜுவலா ஒவ்வொரு ஐட்டமா பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு டீட்டெயிலாக கீழே கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்விட்ச் பாயிண்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் கணக்கில் பேசுவாங்க. ஸோ ஒரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது டு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதே சிக்ஸ்டீன் ஆம் சுவிட்ச் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது டு முந்நூறு ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. சிங்கிள் ஃபேஸ் சர்க்கியூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு வந்து நானூற்றம்பது டு ஐநூறுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. த்ரீ ஃபேஸ் சர்க்கியூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. யூபிஎஸ் சர்க்கியூட்னா ஆயிரத்தி எட்நூறு டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. எம்சிபி fitting பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா ஒரு யூனிட்டுக்கு. டியூப்லைட் வந்து ஒரு ஃபிட் பண்ணோம்னா நூறுரூபா, ஃபேன் பண்ணோம்னா நூற்றம்பது ரூபா பண்ணுறாங்க. ஸ்பாட் லைட்டு, இந்த ஹோல்ட்ரு இதெல்லாம் ஃபிட் பண்ணுறதா இருந்தால் ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து ஐம்பது ரூபாய்ங்க. ஏசி சர்க்கியூட் பண்ணணும் அப்படின்னம்னா எழுநூற்றம்பது ரூபா பண்ணுறாங்க ஒரு இதுக்கு. ஹோம் தேட்டர் ஒயரிங் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒயரிங் பைப்புக்கான காடி எடுக்கணும். இதே வந்து செங்கல் செவுரு ஒரு அடிக்கு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு வந்து பதினாறுலேருந்து பதினெட்டு ரூபா சார்ஜ் ஆகிறது. இதே வந்து ஒயரிங் பைப் காடி எடுக்கிறது வந்து hollow block, solid block, A I C block இதுல எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு வந்து இருபது டு இருபத்தஞ்சு. ஏன்னா செங்கல் இதை விட அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், எடுக்கிறது சிரமமாக இருக்கும், டைம் எடுத்துக்கும் அப்படிங்கறக்காக அந்த ஒரு அடி வந்து இருபது டு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சார்ஜ் பண்ணுறாங்க. சுவிட்ச் பாக்ஸ் தனியாக காடி எடுக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு வந்து இருபது டு முப் இருபத்தஞ்சு டு முப்பது. எம்சிபி பாக்ஸுக்கு காடி பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய். எர்த் ஒர்க்கு பண்ணணும் அப்படின்னா ஒரு அடிக்கு வந்து முப்பத்தஞ்சு டு நாற்பது. மோட்டர் fitting அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது டு ஆயிரம். இந்த எழுநூற்றம்பது டு ஆயிரம் அப்படின்னா டிபெண்ட்ஸ் ஆன் மோட்டரை பொறுத்து இருக்கிறதுங்க. அவங்களோட ஒர்க் டைம் எடுத்துக்கிறத பொறுத்து அவங்க இந்த ரேஞ்சஸ்க்குள்ள சார்ஜ் பண்ணுவாங்க. சின்டெக்ஸ் டேங்க் fitting அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் டு ஆயிரத்தி இரநூறு. ஒரு காமனாக ஒரு டேங்க் இது பண்ணிடுவாங்க. இன்னொன்று எக்ஸ்ட்ரா பண்ணணும் அப்படின்னம்னா அதுக்கு மேலே வச்சு அந்த ரெண்டுக்கும் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பைப் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு பைப்பெல்லாம் இப்போ வைக்கிறதுக்கு ஒரு அடிக்கு வந்து இருபது டு இருபத்தஞ்சு. அதே வந்து ஒன்னே கால் பிவிசி பைப்லாம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அடிக்கு இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு. அது ரெண்டே கால் நாலு இன்ச்சு பைப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு முப்பது டு முப்பத்தஞ்சு. இதே பிவிசி பைப் அஞ்சு இன்ச்சு எட்டு இன்ச்சு எல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் ஒரு அடிக்கு போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டு ஐம்பது. ட்ராப்பு fitting பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தம்பது, இரநூறு டு இரநூத்தி இருபது பண்ணிட்டு இருக்காங்க. இதே ஆங்கிள் வால்வு, ஆர்சிபி டேப் வந்து அரை இன்ச்சு சிபி டேப்லாம் வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து நூறுரூவா பண்ணுறாங்க. இதே கிளாசெட்ல இந்தியன் கிளாசெட் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசெட் வைக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய், அதாவது எட்நூறு டு ஆயிரங்க. வெஸ்டர்ன் கிளாசெட் வைக்கிற மாதிரி இருந்தால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்கிற மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. மிக்சர் வால்வு, டைவர்டர் இதெல்லாம் ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து ஆயிரம் ரூபாய். ஹீட்டர் fitting க்கு ஐநூறு டு அறுநூறு. வாஷ் வாஷ் பேஷன் fitting வந்து நானூறு டு ஐநூறு. டவல் ரோல்லாம் இதெல்லாம் ஃபிட் பண்ணுறதுக்கு நூறுரூபா. சவர் வால்வு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நூற்றம்பது. டேப் ஃபிட்டிங்ஸுக்கு எல்லாத்துக்குமே நூறுங்க. ஸோ இது எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணி தான் அவங்க இந்த ஸ்கொயர் ஃபீட்டை இந்த ரேஞ்சு வந்து ரேட்டை வந்து பேசிடுறதுங்க. ஸோ இதை நம்ம தனித்தனியாக பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. இன்கேஸ் நீங்கள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எனக்கு டியூப் லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கணும், ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணணும், வாட்டர் ஹீட்டர் ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி கூப்பிட்டோம்னா தண்ணி த தொட்டிக்குள்ளே இருக்கிற மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணணும்னா இந்த ரேஞ்சஸில் தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லாருமே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்குள்ளே போயிடுவாங்க. ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்குள்ளே போகும்போது பைப்பெல்லாம் போடும்போது ஒன்று செவுத்துல அடிச்சு கொண்டு போனாலும் சரி, குழி எடுத்து கொண்டு போனாலும் சரி, அந்த எல்லா ரேஞ்சஸுமே இதுக்குள்ளேயே வந்துருங்க. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி போய்க்கலாம். மெஜாரிட்டி வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் தான் போவாங்க. ஏன்னா அப்படின்னா தான் டைம் டிபெண்ட்ல பண்ணாமல் எக்ஸ்ட்ரா டைம் கூட எடுத்து பண்ணி இது முடிச்சு கொடுத்துருவாங்க. இதே labour இதுலையும் பண்ணுவாங்க. ஸோ labour இது பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு சில பேர் இப்போ லேபருக்கு வர்றதில்ல. வர்ற மாதிரி இருந்ததுன்னா சேம் ஒரு நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி நானூறு அந்த ரேஞ்சஸில் வாங்கி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.